என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருவள்ளூர் அருகே உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பங்கேற்ற எம்எல்ஏ விஜி ராஜேந்திரனிடம் அப்பகுதி மக்கள் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி கைகூப்பி கோரிக்கை மனு அளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சிறுவானூர் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாமை திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் விஜி ராஜேந்திரன் துவக்கி வைத்து முகாமை பார்வையிட்டார். பின்னர் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்கள் மற்றும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் கீழ் பணிபுரிபவர்களுக்கு வேலைக்கான அடையாள அட்டை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். பின்னர் அப்பகுதியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பல ஆண்டுகளாக வீடு கட்டி வசித்து வரும் இடத்திற்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி எம்எல்ஏ விஜய் ராஜேந்திரனிடம் கைகூப்பி கோரிக்கை மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட எம்எல்ஏ விரைவில் அனைவருக்கும் இலவச வீட்டுமனை பட்டா கிடைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்வதாக உறுதியளித்தார். இதில் திமுக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மோதிலால், பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலர் சுலோச்சனா, வருவாய்த்துறை அதிகாரி பிரியங்கா, கிராம நிர்வாக அதிகாரி சோபனா மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.